எல்லோருக்கும் வணக்கம். ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம பாடியில் வந்து எந்த டாக்ஸின்ஸுமே இருக்கக்கூடாது, நச்சு இருக்கக்கூடாது. பெஸ்ட் டீடாக்ஸ் ஃபார் கட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா திரிபாலா. நம்ம மலக்குடல், சிறுகுடல், பெருங்குடல் இது எல்லாத்தையுமே வந்து நல்லா சுத்தப்படுத்தி வச்சுக்குவோம் திரிபாலா. நெல்லிக்காய், கடுக்காய், தாந்திரிக்காய் இந்த மூணோட கலவை தான் Triphala. Constipation issues, digestive issues, gastric issues எல்லாத்துக்குமே நீங்கள் திரிபாலா எடுக்கலாம். திரிபாலாக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஆனால் பிரதானமாக உங்களோட கட்டை டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு, உங்களோட டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் திரிபாலா எடுக்கலாம். Thank you.